அன்பார்ந்த GDS தோழர்களே, தோழிகளே, அனைவருக்கும் வணக்கம். நமது NFPE Nilgiri கோட்டத்தின் GDS ஊழியர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நான் ஏற்கனவே NFPE GDS union தானே இருக்கிறேன், ஏன் மீண்டும் புதிய டிக்ளரேஷன் ஃபார்ம் பூர்த்தி செய்ய வேண்டும், அப்புறம் ஏன் புதுசாக ஒரு ஃபார்மில் சைன் போடுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற சந்தேகம் எல்லாத்துக்கும் இருக்குது. நம்மளோட NFPE GDS union அகில இந்திய GDS யூனியனோட இணைந்தது உங்களுக்கு தெரியும். இதோ அந்த ஆர்டர் உங்களுக்காக. நமது நீலகிரி டிவிஷனை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய GDS union இல்லாத காரணத்தினால் நம்ம NFPE GDS members எல்லோரும் மற்றும் புதிதாக யூனியனில் சேர விரும்பும் GDS ஊழியர்களுக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட புதிய டிக்ளரேஷன் ஃபார்மை பூர்த்தி செய்து இந்த மாதம் 25ஆம் தேதிக்குள்ள நீங்க நம்ம GDS secretary தோழர் தயானந்தன் தொட்டபெட்டா பிஓ அவர்களுக்கு அனுப்பி வைக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இரண்டு சங்கங்கள் இணைந்தது குறித்து முழு தொகுப்பும் நமது NFPE Nilgiris YouTube சேனலில் பதிவிட்டுள்ளோம். மேலும் விவரங்களுக்கு கூடலூர் பகுதியிலுள்ள மக்கள் தோழர் சந்திரமோகன் லாரிஸ்டன் பிஓ மற்றும் தோழர் ராஜீவ் போஸ்ட்மேன் சேரம்பாடி, குன்னூர் பகுதி மக்கள் தோழர் ரகுபதி போஸ்ட்மேன் குன்னூர் HO, தோழியர் ரேச்சல் மோசஸ் BPM Katteri PO, Kotagiri பகுதி மக்கள் தோழர் நாகராஜ் போஸ்ட்மேன் கோத்தகிரி SO, தோழர் அபிஷேக் கெங்கரை பிஓ, உதகை பகுதி மக்கள் தோழர் சந்திரகுமார் ஹெட் போஸ்ட்மேன் உதகமண்டலம், தோழர் தயானந்த் BPM Doddabetta PO ஆகியோரை புதிய டிக்ளரேஷன் ஃபார்ம் பெறவும் வேறு ஏதேனும் சந்தேகம் இருப்பினும் இவர்களை அணுகவும். வாழ்க NFPE, வளர்க NFPE AIGDS union.